பின்பற்றணும். அல்ல அல்லேலூயா சொல்லுங்க. உறுதியா நம்ம பின்பற்றணும். ஸ்தோத்திரம். நம்ம எல்லாம் பின்பற்றுவது மட்டும் கிடையாது. இன்னொரு கேள்வி, நம்ம எல்லார் மூலமா சபைக்கு அநேகர் வந்திருக்கிறாங்க, அப்படிதானுங்களா? நம்ம சர்ச்சுக்கு வந்த நாள்ல இருந்து நம்ம மூலமா ஒருத்தரோ ரெண்டு பேரோ மூணு பேரோ அஞ்சு பேரோ 10 பேரோ 15 பேரோ இப்படி ஆட்கள் வந்திருக்கிறான். நமக்கு இருக்கிற வேலை என்னன்னா, நம்ம ஆண்டவரை பின்பற்றுகிறது மட்டுமல்ல, அவங்களையும் ஆண்டவரை பின்பற்ற வைக்கிற ஒரு பெரிய ஊழியம் ஆண்டவர் நம்ம எல்லாருக்கும் தந்திருக்கிறார். இல்லையா சொல்லுங்க, நல்லா தந்திருக்கிறார். ஆண்டவர் இயேசு இந்த சீஷர்களை தேடி தேடி போகிற சம்பவங்கள் எல்லாம் நம்ம வாசிக்க முடியும். நமக்கு என்னன்னா, சில நேரத்துல நம்ம ஒருத்தருக்கு ரொம்ப டைம் எடுத்து சொல்வோம், ஸ்தோத்திரம். ஆனா அவங்க வராத பட்சத்தில் அதோட அவங்க மேல நமக்கு கோபம் வந்துடும். நம்ம லோக்கல் பாஷை சொன்னா நம்ம கா விட்டுருவோம். நம்ம இவ்வளவு சொல்றோம், இதெல்லாம் பண்றோம், அவங்க பிரச்சனை எல்லாம் சொன்னாங்கன்னு சொல்றோம், ஆனா சர்ச்சுக்கு வரலையே, ஜபத்துக்கு வரலையே, இங்க வரலையே, அங்க வரலையே அப்படின்னு இல்லாம உடனே பேதுரு முன்னாடி நின்னு முன்னாடி நின்னு முன்னாடி நின்னு நான் மீன் பிடிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. கூட இருந்தவங்களும் ஏன்டா போற, 3 வருஷமா கூடவே இருந்தியே, நம்ம ஆண்டவரை தானே பின்பற்றி வந்தோம்னு சொல்லாம அவங்களும் சேர்ந்து தலைவரே போயிட்டாரு நம்மளும் போவோம்னு இவங்களும் சேர்ந்து என்ன செய்யறாங்கன்னா மீன் பிடிக்க புறப்பட்டு போறாங்க. ஆனா ஆண்டவர் இயேசு அவங்கள தேடி போய் கரையில நிக்கிறாரு. சாப்பிடுறதுக்கு ஏதாவது இருக்குதா அப்படின்னு கேட்கிறாரு. ஸ்தோத்திரம். ஆண்டவர் அவங்கள தேடி போனார். நல்லா இல்லையா சொல்லுங்க. காணாமற் போன ஒரு ஆட்டை மட்டுமல்ல, தனக்கு சீஷர்களாய் வர வேண்டும், அவர்கள் என்னை பின்பற்ற வேண்டும் என்ற நிலைமையிலும் ஆண்டவர் அவர்களை பின்தொடர்ந்து இப்படி எல்லாம் காரியங்களை செய்ததுனால இன்னைக்கு கிறிஸ்தவம் இந்த அளவுக்கு வளர்ந்திருக்குது, சபைகள் இந்த அளவுக்கு வளர்ந்திருக்குது, ஆண்டவருடைய பெயர் நாம இந்த அளவுக்கு ஒரு விதத்துல வளர்ந்திருக்குது. ஆனா இன்னொரு விதத்துல வளர வேண்டிய விதத்தில் வளராததற்கு, சபைகள் பெருக வேண்டிய விதத்தில் பெருகாததற்கு முக்கியமான காரணம் என்னன்னா, இந்த பின்பற்றுகிற நபர்களா இருக்கிற நம்ம அல்லது பிற ஆட்கள் பிறரை பின்பற்ற செய்யாததுனால வருகிற பெரிய பிரச்சனை. அப்ப நம்ம எல்லாரும் ஆண்டவரை நம்ம பின்பற்றுவது மட்டுமல்ல, நம்ம மூலமா பிறரை நம்ம பின்பற்ற வைக்கணும். நல்லா இல்லையா சொல்லுங்க. அப்ப இது நம்ம எல்லார் மேல விழுந்த கடமை, பொறுப்பு என்கிறத நம்ம நன்கு புரிந்து கொள்ள வேண்டும். யோசுவா யார்? மோசேக்கு பிறகு ஆண்டவருடைய ஊழியத்தை வல்லமையா செய்த மனுஷன் இந்த யோசுவா. யோசுவா என்கிற வாலிபன், பைபிள் சொல்றது, ஆசரிப்பு கூடாரத்தை விட்டு பிரியாமலேயே இருக்கிறான். அப்ப ஆலயத்திலேயே வளருகிறான். மோசேவுடைய அந்த யுத்த குழுவுல முக்கியமா இருந்தவன் இவன் தலைவனாக போகிறான் அப்படின்னு முதல்ல தெரியாது. ஆனா பின் நாட்களில் மோசேக்கு பிறகு ஆண்டவர் இந்த யோசுவாவை எழுப்பி, ஸ்தோத்திரம், எல்லா ஜனங்களையும் வழி நடத்த இந்த யோசுவாவை ஆண்டவர் பயன்படுத்தினார். அதுல 15ஆம் வசனம், கீலேயாத் தேசத்திலே யோசுவா 22:15, ரூபன் புத்திரர், காத் புத்திரர், மனாசே கோத்திரத்தின் பாதி கோத்திரம் இவர்களிடத்தில் வந்து இவங்கள் எல்லாம் ஆண்டவரை பின்பற்றாம இருந்ததுனால யோசுவா இவர்களை பார்த்து சொல்லுகிறதை தான் நாம் யோசுவா 22:16 வாசித்தோம். நீங்கள் இந்நாளிலே கர்த்தரை பின்பற்றாதபடி புரண்டு புரண்டு இந்நாளிலே கர்த்தருக்கு விரோதமாய் கலகம் பண்ணும்படியாக உங்களுக்கு ஒரு பீடத்தை கட்டி இஸ்ரவேலின் தேவனுக்கு விரோதமாக பண்ணின இந்த துரோகம் என்ன அப்படின்னு யோசுவா மிகுந்த தீவிரத்தோடு ஆண்டவரை பின்பற்றாம இவங்க விலகி போயிட்டாங்களே, ஆண்டவரை விட்டு புரண்டு போயிட்டாங்களே, ஆண்டவருக்கு விரோதமாக இவங்க வாழ்க்கை போய்விட்டது, ஆண்டவருக்கு எதிராக இவர்கள் துரோகம் பண்ணுகிறார்களே அப்படின்னு மிகுந்த வேதனையோடு இவர் சொல்லுகிறதை நாம் இந்த வசனத்தில் வாசிக்கிறோம். இந்த காலவேளை ஆண்டவரும் நம்ம கிட்ட எதிர்பார்க்கிறதெல்லாம் என் மகன் என் மக என்ன பின்பற்றணும்னு கர்த்தர் விரும்புறார். அல்லேலூயா சொல்லுங்க. இன்னொரு விஷயம், ஸ்தோத்திரம், என் மகன் மூலமா என் மகன் மூலமா வந்த அநேகர் வந்து வந்து இன்னும் பின்மாறிக்கிட்டே இருக்கிறாங்களே, அவங்க என்ன பின்பற்றாம பின்வாங்கிட்டாங்களே, இவங்க அவங்களுக்காக ஜெபம் பண்ணி இருந்தா, அவங்கள பார்த்திருந்தா, அவங்கள விசாரித்திருந்தா, அவங்கள எனக்கு நேரா வழி நடத்திருந்தா இப்படிப்பட்ட வெளியில இருக்கிற இந்த ஆத்துமாக்கள் எல்லாம் பின்வாங்கி போய் இருக்க மாட்டாங்களே அந்த வேதனையோடவும் ஆண்டவர் இருக்கிறார். அப்ப நம்ம எல்லாருக்கும் இருக்கிற பொறுப்பு கடமை எல்லாம் நான் ஆண்டவர் இயேசுவை பின்பற்றுவது மட்டுமல்ல, நான் பிறரை பின்பற்ற வைக்கணுங்கிற ஒரு நல்ல தீர்மானம் உறுதி நம்முடைய வாழ்க்கையில இருக்க ஆண்டவர் நமக்கு உதவி செய்வாராக. ஆமென் சொல்லலாங்களா? ஸ்தோத்திரம்.